திமுக அரசை கண்டித்து கடை மற்றும் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் விநியோகித்து விழிப்புணர்வை ஏற்படுத்திய அதிமுகவினர். சென்னையை அடுத்த கோவிலம்பாக்கம் பகுதியில் உள்ள கடைகள் மற்றும் பொதுமக்களுக்கு மின்சார கட்டணம் உயர்வு, கள்ளக்குறிச்சி கள்ள சாராய மரணம், போதைப்பொருள் புழக்கம் போன்ற பலவிதமான ஆளும் திமுக அரசின் குறைகளை விளக்கும் வண்ணம் துண்டு பிரசுரங்கள் விநியோகித்தனர். கழக மாணவர் அணி துணை செயலாளர் மற்றும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கோவிலம்பாக்கம் மணிமாறன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் KUP Kandan, கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை மாநில துணை செயலாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர் மற்றும் நிர்வாகிகள் 50க்கும் மேற்பட்ட அதிமுக கட்சியின் தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டு துண்டு பிரசுரங்களை விநியோகித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
எம்பி எலெக்ஷனால கண்டது குடிச்சிட்டு கண்ட போதைப் பொருளுக்கு அடிமையாகி கெட்டு போயிடுறாங்க. அதெல்லாம் இந்த ஆட்சியில தடுக்க தவறிட்டாங்க. எடப்பாடி ஆட்சி கண்டிப்பா வரணும்.
துவரம் பருப்பு கிடைக்கல, கரண்ட் விலை ஏறி போச்சு. மூணாவது தடவை மின்சாரம் கட்டணம்.
இந்த மாசம் கரண்ட் பில்லு விலை ஏத்திட்டாங்க, ரைட்டா?
மூணாவது முறையா
மகளிருக்கு 1000 ரூபாய் தரேன்னு சொல்லி 1000 ரூபாய் கொடுத்துட்டு உங்க வீட்டுல இருந்து 5000 ரூபாய் கொடுங்குறாங்க. அதெல்லாம் வந்து தட்டி கேட்கிற ஒரே எதுக்கு வரேன் தெரியுங்களா? இப்போ திமுக ஆட்சியில மக்கள் ரொம்ப வேதனைப்படுறது அதிமுக சார்பில் சாராய குடிச்சு 72 பேர் செத்து போட்டான். தமிழ்நாட்டுல ஒருத்தனும் கேட்கல, நீயும் கேட்கல, நானும் கேட்கல. எங்க எடப்பாடியார் மட்டும் தான் கேட்டாரு. இப்ப அது எல்லா ஊர்லயும் எதுவுமே சொல்றோம், குடிக்க கூடாது.
இது பத்தாவது மணி. நான் 1000 தான் கொடுத்துருவேன், 1500.
1000 ரூபாய் வாங்குறீங்களா? எவ்வளவு கட்டுறீங்க? கரண்ட் பில்லு 1000 ரூபாய் கொடுக்குற மாதிரி கொடுத்து 5000 ரூபாய் குடிக்கிறாங்க. எடப்பாடியார் வந்து ஏற்பாடு ஆயிடும். அதுக்காக வந்து எங்க எடப்பாடியார் வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த திமுக ஆட்சியில கரண்ட் லைட்லாம் கூட ஏறி போயிடும்.
அதுக்கு சம்பந்தமாக தான் கொடுக்குறோம். பொறுமையாக படிச்சு பார்த்து.
72 பேர் செத்து போயிட்டாங்க. கிட்ட கரண்ட் பில் ஏற்றிட்டாங்க. நேற்று 2 நாளுக்கு முன்னாடி கரண்ட் பில் ஏற்றிட்டாங்க. கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் குடிச்சு ஒரு 72 பேர் செத்து போயிட்டாங்க. கரண்ட் பில் ஏற்றிட்டாங்க, ரைட்டா? அதெல்லாம் தாண்டி.